மேகமுடைய சாஸ்தா உன்முகம் காண வந்தேன். மேகமுடைய சாஸ்தா உன்முகம் காண வந்தேன். எங்களை காக்கும் எங்கள் குலதெய்வம் உன்னை காண வந்தேன். நல்லருள் தந்து காத்திடுவாய், நாங்கள் நலமுடன் வாழ செய்திடுவாய். நல்லருள் தந்து காத்திடுவாய், நாங்கள் நலமுடன் வாழ செய்திடுவாய். மேகமுடைய சாஸ்தா உன்முகம் காண வந்தேன். பங்குனி உத்திர நன்னாளில் உன்னை காண நாங்கள் வந்தோம். பங்குனி உத்திர நன்னாளில் உன்னை காண நாங்கள் வந்தோம். பூர்ணகலா புஷ்பகலாவுடன் உன்னை நாங்கள் கண்டோம் ஐயா. பூர்ணகலா புஷ்பகலாவுடன் உன்னை நாங்கள் கண்டோம் ஐயா. மேகமுடைய சாஸ்தா உன்முகம் காண வந்தேன். உன்னை பாடிட அருள் தந்தாய், உன்னை நினைத்திட அருள் புரிவாய். உன்னை பாடிட அருள் தந்தாய், உன்னை நினைத்திட அருள் புரிவாய். பூர்ணகலா புஷ்பகலா பூமாலை உனக்கு நான் போட்டேன் ஐயா, என்னை பாமாலை பாட வைத்தாய் ஐயா. மேகமுடைய சாஸ்தா உன்முகம் காண வந்தேன். உன்முகம் காண வந்தேன். உன்முகம் காண வந்தேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இது எங்கள் குலதெய்வம் பாட்டு. எல்லோரும் கேளுங்க.